kovai Codissia வளாகத்தில் kovai மாவட்ட நிர்வாகம் மற்றும் கொடிசியா அமைப்பு இணைந்து நடத்தும் எட்டாவது ஆண்டு கோயம்புத்தூர் புத்தக திருவிழாவின் துவக்க விழா ஜூலை பத்தொன்பதாம் தேதி மாலை நடைபெற்றது. kovai மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன், கொடிசியா அமைப்பின் தலைவர் கார்த்திகேயன் மற்றும் மாவட்ட நூலகத்துறை அதிகாரிகள் புத்தக திருவிழாவினை துவக்கி வைத்து அரங்குகளை பார்வையிட்டனர். ஜூலை பத்தொன்பதாம் தேதி முதல் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரை கொடிசியா தொழிற்காட்சி வளாகத்தில் நடைபெறும் இந்த புத்தக திருவிழாவில் தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் நூற்றுக்கும் மேற்பட்ட புத்தக பதிப்பாளர்கள் பங்கேற்றுள்ளனர். மேலும் இருநூற்று எண்பத்தி ஐந்து அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த புத்தக திருவிழாவில் தினம்தோறும் பல்வேறு இலக்கிய கலை நிகழ்ச்சிகள், விருது வழங்கும் நிகழ்வுகள், இலக்கிய போட்டிகள் நடத்தப்படுகின்றன. kovai மாவட்ட நூலகத்துறை மற்றும் கொடிசியா நிர்வாகம் இணைந்து நடத்தும் இந்த புத்தக திருவிழாவில் பொதுமக்கள் பார்வையிட அனுமதி இலவசம் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு சுமார் இரண்டு கோடி ரூபாய் அளவிற்கு புத்தகங்கள் விற்பனையானது. அதேபோல இந்த ஆண்டும் புத்தகங்கள் விற்பனையாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.